பட் அந்த தண்ணி லெவல் இருக்குது பார்த்தீங்களா, தண்ணி லெவலோட கீழே ஆழம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நானூறு அடிக்கு மேலே இருக்கும்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. கொஞ்சம் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஒரு நானூறு அடின்றது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. நம்ம ஊரில் இருக்கிற டேமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு அடி நூற்றி ஐம்பது அடி அப்படி தான் இருக்கும். பட் இந்த ஒரு இடம் பார்த்தீங்கன்னா நானூறு அடின்றாங்க. ஸோ அதை பற்றி கேட்கும் போதே ரொம்ப இதுவாக இருக்குது. நம்ம வந்து தெரியாமல் வந்து ஸ்லிப்பாகி கீழே ஊந்துட்டோன்னா கண்டிப்பாக நம்ம கதை அவ்வளோதாங்க, உழைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. பாருங்களேன், இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் தெரியுது. ஏன் க்ளோஸ் பண்ணாங்க பார்த்தீங்கன்னா, இந்த கல்குவாரி வந்து ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் பெர்மிட் பண்ண அளவை விட ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா கீழே புடச்சிட்டு போயிட்டாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது மேலேருந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்க பார்த்தீங்களா, அதாவது அங்கே பார்த்தீங்க மேலேருந்து அந்த தண்ணி இருக்கிற ஏரியா வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது அடிக்கிட்ட இருக்குமாங்க. பட் கவர்மெண்ட் சொன்னதை விட இவங்க ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெட்டி வெட்டி எடுத்துட்டாங்க. அதுவும் மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா மக்கள்லாம் வசிக்கிறாங்க. ஸோ இவங்க வந்து பாம்பு வச்சு தான். ஹாய் மக்களே, welcome back to my another new vlog. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் வீடியோ பார்த்துருப்பீங்க, நம்ம அந்த பல்லாவரம் ஃப்ரைடே மார்க்கெட் வந்தோம் பார்த்தீங்களா, அதே இடத்துல தான் இப்போ நான் நின்றுட்டுருக்கேன். ஸோ இன்றைக்கி நான் எதுக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்கேன் பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து நான் உங்களை வந்து ஒரு சூப்பரான ஒரு ஸ்பாட்டுக்கு கூப்பிட்டு போக போகிறேங்க. அது என்ன ஸ்பாட்னு சென்னையில் இருக்கவங்க அதுக்கு பேர் நேரத்துக்கு கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஸோ என்ன ஸ்பாட்னு பார்த்தீங்கன்னா பல்லாவரம் க்ரஷருங்க. அதாவது பல்லாவரம் கல்குவாரி இல்லைன்னா திரிசூலம் கல்குவாரி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடம் பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அது பார்க்கலாம் தான் நான் வந்திருக்கேன். நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வாரம் கழித்து வீடியோ போட போகிறோம். வாங்க நம்ம அந்த வீடியோ வாங்க போய் நம்ம இந்த இடத்துக்கு போகலாம். போயிட்டு எப்படி இருக்குது என்ன நான் உங்களுக்கு காட்டுறேங்க. அதுக்கு முன்னாடி நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, போய் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதுதாங்க போகிற வழி. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இது நம்ம லாஸ்ட்டாக வந்தோம் பார்த்தீங்களா, அதுதான் ஏர்போர்ட்டு. ஏர்போர்ட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் ரோடுங்க. இப்படியே வந்தீங்கன்னா இங்கே ரயில்வே ட்ராக் இருக்கும். இந்த ரயில்வே ட்ராக்கில் தாண்டி நம்ம அந்த மலைக்கு மேலே போகணும். இந்த மலைக்கு மேலே போனீங்கன்னா தான் அந்த ஸ்பாட் வரும் உங்களுக்கு. வாங்க அப்படியே போகலாம்.
Half hour later.
Guys, நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் லேட்டர்னு போட்டிருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த ரயில்வே ட்ராக்கில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவராக நான் வெயிட் பண்ணோங்க. எப்போவுமே பார்த்தீங்கன்னா இந்த ட்ராக் வந்து ரொம்ப முக்கியமான ஏரியாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து சவுத் சைட் போகிற எல்லா ட்ரெயினும் பார்த்தீங்கன்னா இந்த ட்ராக் வழியாக தான் போகும், இப்படி தான் வரும். ஏன்னா சென்னை டு செங்கல்பட்டு போகிற மெயின் ரூட்டுங்க அது. ஸோ இங்கே வந்து எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரெயின் வந்து லேட் போட்டாங்கன்னா எப்படி பார்த்தாலும் மினிமம் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து ஆஃப் அன் ஹவர் வரைக்கும் ஆகுங்க. ஸோ அதனால் கிட்டத்தட்ட நம்ம அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் வெயிட் பண்ணுற மாதிரி ஆகிடுச்சுங்க. ஸோ இப்போ தான் நான் தாண்டி மேலே வந்திருக்கோங்க. வாங்க அப்படியே போகலாம்.
இது பாருங்களா, இந்த ரூட்டு பார்த்தீங்கன்னா அந்த மலைக்கு மேலே போகிற வழிங்க. அது ஸ்ட்ரைட்டாக போகுது பாருங்கள். பட் வந்து இதில் வந்து யாரையும் உள்ளே அலோ அலோ அலோவ் பண்ண மாட்டாங்க. இது வந்து பாதுகாக்கப்பட்ட பகுதிங்க இது. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா எப்படியே ஸ்ட்ரைட்டாக போக போகிறோங்க மேலே. இப்போ நம்ம அந்த இடத்துக்கு வந்துட்டோங்க. ஸோ எனக்கு முன்னாடி தான் அந்த இடம் இருக்குது. வாங்க போய் பார்க்கலாம் அப்படியே என்னன்ட்டு. மக்களே, இதுதாங்க அந்த இடம். காட்டுறேன் பாருங்கள். இடம் பார்க்குறதுக்கே எப்படி இருக்குது பாருங்கள், பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். இந்த இடம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்கோ அந்த அளவுக்கு ரொம்ப ஆபத்தான இடங்க இது. இதாங்க திரிசூலம் கல் குவாரி. வேறு லெவலில் இருக்குங்க இந்த இடம். கைஸ், நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பக்கம் வந்திருக்கோங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ரொம்ப ரொம்ப ஆபத்தான பகுதிங்க இது. பார்க்கறதுக்கு பயங்கரமாக இருக்குங்க. ஸோ தப்பி தவறி தெரியாமல் கீழே விழுந்தீங்கன்னா அவ்வளோதாங்க, ஸ்பாட் அவுட்டுங்க இந்த இடத்துலலாம். அது ஏன்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. மக்களே, இந்த இடத்த பற்றி கொஞ்சம் பார்க்கலாங்க. இந்த இடத்த பேர் வந்து பார்த்தீங்கன்னா திரிசூலம் கல்குவாரிங்க. இந்த கல்குவாரி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஆப்ரேஷனில் கிடையாதுங்க. இந்த கல்குவாரி க்ளோஸ் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு செவன் டு எயிட் இயர்ஸ் ஆகுது. ஏன் க்ளோஸ் பண்ணாங்க பார்த்தீங்கன்னா, இந்த கல்குவாரி வந்து ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் பெர்மிட் பண்ண அளவை விட ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா கீழே புடச்சிட்டு போயிட்டாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது மேலேருந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்க பார்த்தீங்களா, அதாவது அங்கே பார்த்தீங்க மேலேருந்து அந்த தண்ணி இருக்கிற ஏரியா வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது அடிக்கிட்ட இருக்குமாங்க. பட் கவர்மெண்ட் சொன்னதை விட இவங்க ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெட்டி வெட்டி எடுத்துட்டாங்க. அதுவும் மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா மக்கள்லாம் வசிக்கிறாங்க. ஸோ இவங்க வந்து பாம்பு வச்சு தான் அந்த கல்குவாரி வந்து வெடி வெடி வச்சு தான் இது பண்ணுவாங்க. ஸோ அப்படி வெடி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா கல் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற வீட்டு மேலாம் வந்து விழுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிற மக்கள்லாம் வந்து ரொம்ப வந்து போராட்டம் பண்ணி தான் இந்த கல்குவாரியை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயோ பத்தொம்போதுலேருந்து இது வந்து ஆப்ரேஷனில் கிடையாதுங்க. ஸோ அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இந்த கல்குவாரி சும்மா தாங்க அப்படியே கிடக்குது. ஸோ ப அப்போ நான் வந்த வழி நான் உங்களுக்கு காட்டல. அங்கே வரம் வரும்போது தான் பார்த்தீங்கன்னா ஒரு வழி இருக்குது, கீழே போகிறதுக்கு ஒரு வழி இருக்குது. பட் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வழியை ஃபுல்லாக அடைச்சிட்டாங்க. அடைச்சிட்டு அங்கே வந்து ஏதோ ஒரு டேங்க் மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு நான் பார்த்தீங்கன்னா என்னோடய பழைய கம்பெனியில் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவுக்கு அடிக்கடி வருவாங்க. என்னோடய பேரிங் கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருந்தேன் எஸ்கேஎஃப்பில். அங்கே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற பக்கத்தில் இருக்கிற க்ரஷர்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பேரிங்கு, ஆயிலு, க்ரீஸ்லாம் வாங்குவாங்க அவங்க. ஸோ அவங்கள பார்க்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் இங்கே அடிக்கடி வந்திருக்கேன். எப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு அந்த டைமில் வந்து இங்கே அடிக்கடி வந்திருக்காங்க. ஸோ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வந்து ஃபுல் ஆப்ரேஷனில் இருந்தது. பார்த்தீங்கன்னா மேலேருந்து கீழே வந்துக்கும் லாரி போவாங்க அப்போல்லாம். பட் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு எட்டு வருஷமாக இது ஆப்ரேஷனில் கிடையாதுங்க இப்போ இந்த இடம். மக்களே, இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து கொலைகள் மற்றும் சூசைட்லாம் வந்து அதிகமாக நடக்குதுங்க. பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வருஷம் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பேர் வந்து சேர்ந்து ஃப்ரெண்ட்ஸ் வந்து சேர்த்து சரக்கடிக்க போயிருக்காங்க. ஸோ அதில் வந்து பிரச்சனையாகி நாலு பேர் சேர்ந்து ஒருத்தரை வந்து மேலேருந்து கீழே தள்ளி விட்டு கொலை பண்ணிட்டுருக்காங்க. கீழே தள்ளி விட்டு அவங்க பாட்டு வந்துட்டுருக்காங்க. ஸோ வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நார்மலாக எதுவுமே தெரியாமல் மாதிரி வந்துட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க கொலை பண்ணவரை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட வீட்டிலேருந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து கூப்பிட்டு இவங்களை விசாரிக்கும் போது தெரிஞ்சுது இவங்க தான் இது பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஞ்சரான ஏரியாங்க இது. நான் ஏன் சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, நீங்கள் அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்குது பார்த்தீங்களா? அந்த தண்ணி வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி இது வந்து ரொம்ப கம்மியான ஆழம் கிடையாதுங்க. இது கிட்டத்தட்ட நீங்கள் மலைக்கு மேலேருந்து கீழே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூறு அடி இருக்குங்க. பட் அந்த தண்ணி லெவல் இருக்குது பார்த்தீங்களா, தண்ணி லெவலோட கீழே ஆழம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நானூறு அடிக்கு மேலே இருக்கும்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. கொஞ்சம் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஒரு நானூறு அடின்றது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. நம்ம ஊரில் இருக்கிற டேமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு அடி நூற்றி ஐம்பது அடி அப்படி தான் இருக்கும். பட் இந்த ஒரு இடம் பார்த்தீங்கன்னா நானூறு அடின்றாங்க. ஸோ அதை பற்றி கேட்கும் போதே ரொம்ப இதுவாக இருக்குது. நம்ம வந்து தெரியாமல் வந்து ஸ்லிப்பாகி கீழே ஊந்துட்டோன்னா கண்டிப்பாக நம்ம கதை அவ்வளோதாங்க, உழைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதுவும் இல்லாமல் இந்த ஏரி பார்த்தீங்கன்னா இந்த இடம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம லாஸ்ட்டு அந்த கரையில் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆழம் கம்மியாக இருக்கும். கரைக்கு நடுவில் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எப்பவுமே ஆழம் அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த இடம் அப்படி கிடையாதுங்க. நீங்கள் கரைக்கு ஓரமாகவே பார்த்தீங்கன்னா அவங்க கிட்டத்தட்ட நானூறு அடியாம். அதாவது கரை ஓரமாக இருந்து நீங்கள் தெரியாமல் கீழே இறங்கிட்டீங்கன்னா அந்த எண்ட் இறங்குற இடத்துலையே வந்து நானூறு அடி இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த மண் மாதிரி சரிவாலாம் இருக்காதுங்களாம். ஏன்னா அது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மலை, இந்த மலையை வந்து பாறை தான் இருக்குது. அந்த பாறையை அப்படியே வெடி வச்சு புடைக்கிறதால கரையில் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக வந்து இடம் கிடையாது. கரையை நீங்கள் தாண்டி தெரியாமல் கொஞ்சம் தெரியாமல் கால் வச்சிங்கனாலும் அங்கே எத்தனை நானூறு அடி இருக்குன்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். தெரியாமல் நீங்கள் நீச்சல் தெரியாமல் தெரியாமல் கீழே விழுந்துட்டிங்கன்னா சத்தியமாக காப்பாற்றவே முடியாதுங்க. அதுவும் இல்லாமல் இந்த தண்ணி கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக பாறைகள் தான் அதிகமாக இருக்குது. நீங்கள் தண்ணிக்கு வந்து ஸ்விம்மிங் ஸ்விம்மிங் பண்ணுற சொல்லிட்டு மேலேருந்து கீழே குதிக்கிறது அப்படிலாம் குதிச்சிங்கன்னா கீழே வந்து பாறை இருக்கும், நம்மளுக்கு தெரியாது. நேராக போயிட்டு பாறையில் முட்டி ஸ்பாட் அவுட்டு தாங்க இந்த இடம். அந்தளவுக்கு ரொம்ப ஆபத்தான இடம். ஸோ இந்த இடத்த வந்து இப்போ தடை பண்ணிட்டாங்க. இருந்தாலும் லோக்கலில் இருக்கிற மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கீழே இறங்கி போயிட்டு ஏதோ துணியில் வாஷ் பண்ணுறாங்களாமா, அது எப்படின்னு தெரியலங்க. ஸோ இந்த இடம் வந்தீங்கன்னா வந்து பார்த்துட்டு ரசிச்சுட்டு போயிடுங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலே வந்து கீழே இறங்குறது, செல்ஃபி எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ணாதீங்க. ரொம்ப சேஃபாக இருக்கணும் இந்த இடத்த பொறுத்த வரைக்குங்க. இதுதான் மக்களை இந்த இடத்துல ஹைட்டான பகுதி. ஆக்சுவலி ஃபுல்லாக முள் போட்டு மூடிட்டாங்க. அதுக்கு மேலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வியூ பாயிண்ட்டு சூப்பராக தெரியும். பட் இப்போ க்ளோஸ் பண்ணிட்டாங்க. கைஸ், இப்போ நீங்கள் பார்க்குற இடம் தான் பல்லாவரம் மலைங்க. அது இப்போ நம்ம மலைக்கு மேலே நிற்கிறோங்க. ஆக்சுவலி டைம் ஆகிடுச்சு, இல்லைன்னா இன்னும் மலைக்கு மேலே டாப்புக்கு போயிருக்கலாம். ஸோ இருட்டாயிடுச்சு, அதனால் நான் பாதியில் நின்றுட்டுருக்கேன். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மலை ஃபுல்லாக தெரியும். கீழே பார்த்தீங்கன்னா வீடுங்க. அப்படியே அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதாங்க ஏர்போர்ட்டு. நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஏர்போர்ட் ரன்வேலாம் இங்கேருந்து பக்கா சூப்பராக தெரியுங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு Hidden tourist spot சொன்னால் நம்புவீங்களா? சென்னைக்கு பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு ஸ்பாட் இருக்குங்க. பட் இது இன்னும் அதிக பேருக்கு தெரியாது. வேறு லெவலில் இருக்குது இந்த இடம். ஏய் மக்களே, இப்போ நம்ம கீழே வந்துட்டோங்க. எங்கன்னா கரெக்டாக ஏர்போர்ட் பக்கத்தில் வந்துட்டேன். ஏன் பார்த்தீங்கன்னா அங்கே ரொம்ப இருட்டாக இருந்தது. சரி, அதனால தான் இங்கே வச்சுட்டு ஒரு என் கார்டு கொடுத்துலான் இருக்காங்க. ஸோ வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம லாஸ்ட்டாக பார்த்தா அந்த திரிசூலம் மலைக்கு மேலே போயிருந்தோம் பார்த்தீங்களா? நைட் ஆனதை என்னால் வந்து வியூ வந்து கரெக்டாக காட்ட முடியல. நான் வந்து நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக அந்த இடத்துக்கு போயிட்டு அதை மட்டும் நான் உங்களுக்கு தனி வீடியோ எடுத்து போடுறேங்க உங்களுக்கு. ஏன்னா இந்த ஃபோனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜூம்னா அந்தளவுக்கு நல்லா இருக்காது, கேமரா கிளாரிட்டி அந்தளவுக்கு இருக்காது. நான் வந்து வேறு ஒரு ஃபோன் வாங்க போகிறேன். வேறு ஃபோன் நல்ல ஃபோனாக வாங்கிட்டு அந்த ஃபோன்லேருந்து நான் உங்களுக்கு அந்த வீடியோ, அந்த திரிசூலம் மலையை மட்டும் நான் உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோ எடுத்து போடுறேங்க. ஓகேங்க, வீடியோ பிடிச்சிருக்கோம். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.